செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கொத்மலை ரம்பொடை பஸ் விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக குழு ஒன்று நியமனம். கண்டி அல்தனிய பஸ் விபத்தில் முப்பத்தேழு பேருக்கு காயம். சிரசா நமாமி சிரச வெசாக் விலையம் இரண்டாவது நாளாக இன்றும் திறப்பு. தாக்குதல் தற்காலிகமாகவே நிறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் அத்துமீறினால் பதிலடி தாக்குதல் நடத்தப்படும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை தருகின்ற சிரசா நமாமி மற்றும் சிரச வெசாக் விலையம் இன்று இரண்டாவது நாளாகவும் பொதுமக்களுக்காக திறக்கப்பட்டுள்ளது. சிரச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள புத்த பகவானின் புனித சின்னங்களை வழிபடுவதற்கு நேற்றிரவு அதிகளவான பக்தர்கள் சிரச வெசாக் வலயத்துக்கு வருகை தந்தனர்.
සදහම් සිසි ලෙස දැනෙන.
சிரச நமாமி சிரச வெசாக் வலயம் கொழும்பு பிரேப்ரிக் பிளேஸில் உள்ள சிரச தலைமையக வளாகத்தில் எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதேபோல சிரச வெசாக் வலயத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள அந்த போத ஜாதக கதையை சித்தரிக்கும் அலங்கார பந்தல் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. சிரச வெசாக் வலயத்துக்குள் சென்று மின் விளக்குகளால் ஒளிரும் வீதிகளில் அழகான மின் விளக்குகள் மற்றும் பொம்மலாட்ட நிகழ்ச்சிகளையும் உங்களுக்கு பார்வையிட முடியும்.
මං එතකොට උඹට මෙහෙම කියන්නම්. කොහොමද? කමෙන් වඤ්ඤ. මොකද්ද? ඉවරයිනේ වැඩි. මොකද්ද? කමෙන් වඤ්ඤ.
புத்தரின் பிறப்பின் மகிழ்ச்சியால் இதயங்களை ஒளிரச் செய்யும் பக்தி பாடல்கள் வெசாக் வலய வளாகத்தில் நடைபெறுகின்றது. இந்த ஆண்டும் சிரச வெசாக் வலயத்துக்கு பல அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் பங்களிப்பு செய்கின்றன. இங்கு வந்த மக்களுக்காக பல்வேறு உணவுக் கடைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. பிரேப்ரூக் பகுதியை சுற்றியுள்ள பல நிறுவனங்கள் தமது கட்டடங்களில் மின்விளக்கினை ஒளிரச் செய்வதனூடாக சிரச வெசாக் வலயத்துடன் கைகோர்த்தன.
சினசா நமாமி சிரச விசாக் வலயத்தில் உள்ள புனித சின்னங்களை இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் பக்தர்கள் வழிபடும் சந்தர்ப்பம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நினைவு சின்னங்களை வழிபடுதல் இன்றுடன் நிறைவடைய உள்ளன. இதனிடையே இன்று சிரச விசாக் வலயத்திலிருந்து பல நேரடி நிகழ்ச்சிகளை ஒளிபரப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. சத்பியூம நிகழ்ச்சி இன்று பிற்பகல் சரானந்த தேரரின் தலைமையில் நடைபெறவுள்ளது. அபே பன்சல கலந்துரையாடல் சிரச நமாமி விசாக் வலயத்தில் நீதியகம சந்திம தேரரின் தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வின் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளரும் பிரதான நடவடிக்கை அதிகாரியுமான எஸ் சி வீரசேகரவும் கலந்து கொள்ளவுள்ளார்.
සදහම් සිසි ලෙස දැනෙනා සිත් වීනම් නිවන් මඟ සොයන දැවෙනා සිත් වීනම්.
கொழும்பின் ஹுணுபிட்டியவில் உள்ள கங்காராம வளாகத்தில் நடைபெறும் புத்த ரஷ்மி விசாக் வலயத்தின் இரண்டாம் நாள் இன்றாகும். கங்காராமயவில் புத்த ரஷ்மி விசாக் வலயம் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. கங்காராமய விகாரையின் விகாராதிபதி கலாநிதி கிரிந்தே அசஜி தேரர் மகா சங்கத்தினரின் தலைமையில் சமய நிகழ்வுகள் நடைபெற்றன. வெளிநாட்டு தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர்கள் உள்ளிட்ட பல விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். வெளிச்சக்கூடு, அன்னதான சாலைகள், அலங்கார பந்தல்கள் என்பன கங்காராம விசாக் வலயத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. பக்தி கீத இசை நிகழ்ச்சிகளையும் இங்கு காண முடியும். வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் பல நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. வெசாக் அலங்கார பந்தல்கள், கண்கவர் மின் விளக்குகள், தானசாலைகள் இவற்றில் உள்ளடங்குகின்றன.
සකල සතම බොදු බැතියෙන් නමදින දුර හැර හැම භේදේ සොගත තථාගත ලෝක සිවංකර සම්බුදු සිරිපාදේ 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 ආ සිරිපාදේ.
සහන් සුවය බර සිතුවිලි පිබිදෙයි සුවදෙයි අරණෙහි මව්. නිවන් මගට යන පහන් ටැඹක් බඳු බුදු සිරිපතුල නමෝ. කරුණාවයි කරුණාවයි සමන් දෙවිඳු කරුණාවයි.
வெசாக் பண்டிகையை முன்னிட்டு கொழும்பு நகரில் விசேட போக்குவரத்து திட்டம் இன்றும் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வெசாக் வலயங்கள் அமைக்கப்பட்டுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மற்றும் வைத்தியசாலை மற்றும் அத்தியாவசிய சேவைகளை வழங்கும் நிறுவனங்களுக்கு பயணிக்கும் வாகனங்களுக்கு தேவைக்கேற்ப உட்பிரவேசிக்க இடமளிக்கப்படும் என்பதுடன் வெசாக் வலயங்கள் செயற்படுத்தப்படும் காலப்பகுதிக்குள் குறித்த பகுதிகளுக்கு கொள்கலன் வாகனங்கள், மணல், கற்கள் மற்றும் டிப்பர் வாகனங்கள் ஆகியவற்றுக்கு உட்பிரவேசிக்க அனுமதிக்கப்பட மாட்டாது என போலீசார் தெரிவிக்கின்றனர். போக்குவரத்து நெரிசல் வழமைக்கு திரும்பியவுடன் அனைத்து வீதிகளிலும் வழமையான முறையில் இரண்டு வழிகளிலும் பயணிக்க இடமளிக்கப்படும் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதனிடையே இந்த வெசாக் வலயங்கள் செயற்படுத்தப்படும் காலப்பகுதிக்குள் பக்தர்களின் பாதுகாப்பு மற்றும் வசதிகளுக்காக விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கண்டி அல்தனிய குழுக்கமான பகுதியில் பஸ் ஒன்று விபத்துக்குள்ளானதில் முப்பத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளனர்.
நேற்றிரவு பத்து மணியளவில் குறித்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் பேராதனை, கண்டி மற்றும் தித்தப்பச்சல வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பஸ் வேக கட்டுப்பாட்டை இழந்தமையால் குறித்த பஸ் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கல்கமுவ ஏஹெட்வெவ பகுதியைச் சேர்ந்த தரப்பினரை இவ்வாறு காயமடைந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர்.
கொத்மலை ரம்போடை கரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் காயமடைந்தவர்கள் தொடர்பில் நடவடிக்கைகளை எடுப்பதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
காமம் மற்றும் கம்பளை டிப்போ அதிகாரிகள் அடங்கிய சிலர் குறித்த குழுவில் உள்ளடங்குகின்றனர். நோயாளர்கள் போக்குவரத்து மற்றும் இழப்பீடு வழங்குவது தொடர்பில் குறித்த குழு நடவடிக்கை எடுக்கும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். ரம்படை பகுதியில் ஏற்பட்டுள்ள குறித்த விபத்துடன் தொடர்புடைய சாரதியின் பிரேத பரிசோதனை அறிக்கை இன்று அல்லது நாளைய தினத்திற்குள் வழங்கப்படும் என அமைச்சர் கூறினார். கொத்மலை ராம்பொடை கெரண்டியல்ல பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற பஸ் விபத்தில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருந்தனர்.
சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட நாற்பத்தாறு கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பெண்ணொருவர் கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இவரின் இரண்டு பயணப்பைகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நாற்பத்தி ஆறு கிலோகிராம் குஷ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளினால் சுங்க திணைக்கள வரலாற்றில் கைப்பற்றப்பட்ட அதிகளவான போதைப் பொருள் தொகை இதுவாகும். சம்பவம் தொடர்பில் இருபத்தொரு வயதான பிரித்தானிய பெண் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான விமானத்தினூடாக குறித்த பெண் நாட்டிற்கு வருகை தந்துள்ளார். கைதான பிரித்தானிய பெண் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
தாக்குதல் தற்காலிகமாகவே நிறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் அத்துமீறினால் பதிலடி தாக்குதல் நடத்தப்படும். இந்திய பிரதமர் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய விசேட உரையில் தெரிவிப்பு. பிரித்தானியாவில் குடியேற விசேட விசா வழங்கும் முறை. மியன்மாரில் உள்ள பாடசாலை ஒன்றில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இருபது மாணவர்கள் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு. இவையுள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
प्रिय देशवासियों, नमस्कार।
அணு ஆயுத மிரட்டல் இனி செல்லாதெனவும் ராணுவ நடவடிக்கையை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதாகவும் பாகிஸ்தான் அத்துமீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் எனவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்றிரவு நாட்டு மக்களுக்கு ஆற்றிய விசேட உரையின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். கடந்த சில நாட்களில் இந்தியாவின் வலிமையை ஒட்டுமொத்த உலகமும் பார்த்து வியப்பில் ஆழ்ந்துள்ளதாகவும் இந்த நேரத்தில் முப்படைகளுக்கும் வீர வணக்கம் செலுத்துவதாகவும் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் நமது லட்சியம் நிறைவேறியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த வெற்றியை நாட்டின் அனைத்து தாய்மார்கள், சகோதரிகள், மகள்களுக்கு சமர்ப்பிப்பதாகவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் ராணுவத்தால் இந்தியாவின் எல்லைப் பகுதிகளை மாத்திரமே தாக்க முடிந்ததாகவும், ஆனால் இந்திய ராணுவம் பாகிஸ்தானின் இதயத்தின் மீதே தாக்குதல் நடத்தியதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனிடையே ராணுவ நடவடிக்கையை தற்காலிகமாகவே நிறுத்தி வைத்துள்ளதாகவும் பாகிஸ்தான் அத்துமீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் எனவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார்.
பிரித்தானியாவின் குடியேறுவதற்கான விசா வழங்கும் முறையை கடினமாக்க அந்நாட்டு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பிரித்தானிய விசாவுக்கு விண்ணப்பிப்பவர்களும் அவர்கள் அந்த நாட்டில் சார்ந்துள்ள நபர்களும் ஆங்கில பரீட்சைகளை எதிர்கொள்ளுதல் உள்ளிட்ட மாற்றங்கள் குடியேற்ற முறைமையில் செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனூடாக பிரித்தானியாவில் சட்டப்பூர்வமாக குடியேறும் வெளிநாட்டு பிரஜைகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு எதிர்பார்ப்பதாக பிரித்தானிய பிரதமர் சேகி ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். துஷ்பிரயோகங்களை அனுமதிப்பதற்கும் உள்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு பதிலாக குறைந்த சம்பளம் பெறும் ஊழியர்களை வெளிநாடுகளிலிருந்து வரவழைப்பதற்குமே கடந்த குடியேற்ற முறைமை வடிவமைக்கப்பட்டிருந்ததாகவும் பிரித்தானிய பிரதமர் குற்றம் சாட்டியுள்ளார். எவ்வாறாயினும் சட்டத்துக்கு முரணாக சிறிய படகுகள் மூலம் மற்றும் வேறு வழிகளில் அனுமதியின்றி நாட்டுக்குள் நுழைபவர்கள் தொடர்பில் மாற்றப்பட்ட குடியேற்ற முறைமையில் உள்ளடக்கப்படவில்லை. கடந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து ஜூன் மாதம் வரையிலான காலப்பகுதியில் பிரித்தானியாவில் குடியேறியவர்களின் எண்ணிக்கை ஏழு லட்சத்து இருபத்தெட்டாயிரமாக பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு இந்த எண்ணிக்கை ஒன்பது லட்சத்து ஆறாயிரம் வரை அதிகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். மியன்மாரின் சாகாயிங் பகுதியில் உள்ள ஓஹே தெங் டவின் கிராமத்தில் உள்ள ஒரு பாடசாலை மீது நேற்று Myanmar ராணுவத்தினரால் வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
On Monday, May twelfth, twenty twenty-five, at around nine thirty-six A M, a junta airstrike targeted a school in Old High
இதில் இருபது மாணவர்கள் உள்ளிட்ட இரண்டு ஆசிரியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர்.
Recent earthquake.
இந்த தாக்குதலில் பத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயமடைந்துள்ளனர்.
On Monday, May twelfth, twenty twenty-five, at around nine thirty-six A M, a junta airstrike targeted a school in Old
ராணுவ ஆட்சிக்கு எதிரான கிளர்ச்சியாளர்களின் ஆதரவு பெற்ற பாடசாலையாக குறித்த பாடசாலை கருதப்படுவதால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
Earthquake. On Monday, May twelfth, twenty-five, at around nine thirty-six A M, a junta airstrike targeted a school in Old
இதனிடையே நேற்று மாலை அரசு ஊடகம் ஒன்றில் வெளியான செய்தியில் இது பொய்யான தகவல் என குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் ராணுவத்தினர் மீது விதிக்கப்பட்டிருந்த குற்றச்சாட்டுகளும் மறுக்கப்பட்டிருந்தன.
Earthquake. On Monday, May twelfth, twenty twenty-five, at around nine.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.